ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பலாப்பழத்தில் alwa செஞ்சிடலாம். அதுக்காக ஒரு 20 பலாப்பழத்தை எடுத்து நல்லா சீடெல்லாம் எடுத்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பலாப்பழத்தை பேஸ்ட்டை இதில் சேர்த்துடலாம். ஒரு பாதி தான் சேர்க்க போகிறேன், பாதி நான் இன்னொரு ஸ்வீட் செய்ய போகிறேன். அந்த ரெசிபி விரைவில் நான் போடுறேன். இப்போ நெய் சேர்த்துட்டு நல்லா நம்ம சிம்மில் வச்சுட்டு கிண்டி விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கிண்டிட்டு தேவையான அளவுக்கு சுகர் சேர்த்துடலாம். ஆல்ரெடி பலாப்பழம் ஸ்வீட்டாக தான் இருக்கும், இருந்தாலும் alwa க்கு தேவையான ஸ்வீட் இருக்காது. அதனால தான் நம்ம சீனி சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். கை வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் நம்ம வந்து நெய் விட்டு நல்லா முந்திரி பருப்பை சிவப்பாக வறுத்து தாளித்து அதில் கொட்டிடலாம். இப்போ நல்லா நம்ம வந்து பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இதை நம்ம வந்து alwa வில் கொட்டிடலாம். alwa வும் நல்லா திக்காக ஆயிடுச்சு பாருங்கள். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த நெய்யோடு சேர்த்து நல்லா ஸ்வீட்டாக tasty யாக வாசனையாக இருக்கும். பாருங்கள், நம்ம alwa பதத்துக்கு வந்துடுச்சு பாருங்கள். ரொம்பவுமே ஈஸியான ரெசிபீஸ் தான், கண்டிப்பாக செய்து பாருங்கள். இப்போ பலாப்பழ சீசனுங்கிறதுனால எல்லாருக்குமே ரொம்பவுமே நல்லா மலிவாக கிடைக்கும். நம்மளுடைய பலாப்பழ alwa டேஸ்ட்டாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.